ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நீதி கதைகள் சீரீஸ் பத்து, நடப்பவை எல்லாம் நன்மைக்கே. காட்டுராஜா சிங்கத்தின் குகை வாசலில் ஏகப்பட்ட மிருகங்களின் கூட்டம். காட்டுராஜா வேட்டையாடச் சென்றபோது கால் விரலில் அடிபட்டு விரல் துண்டாகிவிட்டதென்று அறிந்து துக்கம் விசாரிக்க காட்டுப் பிரஜைகளான மிருகங்கள் கூடியிருந்தன. ஒவ்வொரு மிருகமாக வரிசையில் நின்று சிங்கராஜாவை பார்த்துவிட்டு திரும்பின. ஒவ்வொரு மிருகமாக வரிசையாக சென்று கொண்டிருந்த போது வரிசையின் இடையே வந்து புகுந்து கொண்ட குள்ளநரி சிங்கராஜாவின் அருகே சென்றதும் பெருமூச்சு விட்டபடி, உம், நடப்பது எல்லாம் நன்மைக்கே என்றது. சிங்கராஜாவுக்கு கடும் கோபம் வந்துவிட்டது. நமது காலில் உள்ள ஒரு விரலே போய்விட்டது, இந்த குள்ள நரி நடப்பதெல்லாம் நன்மைக்கே என்று கூறுகிறதே, பிடி அதை, அடைத்து வை குகை சிறையில் என கட்டளையிட்டது சிங்கராஜா. ஒவ்வொரு காரியமும் நமது நன்மைக்குத்தான் நடக்கிறது என்ற உண்மையை தானே சொன்னேன் என்று புலம்பியபடி சென்றது குள்ளநரி. சிங்கராஜாவின் காலில் உள்ள புண் குணமாவதற்கு மூன்று மாத காலம் கடந்தது. காலில் ஒரு விரல் இல்லாமையால் சிங்கராஜா கம்பீரமாக நடக்க இயலாமல் நொண்டி நொண்டி நடந்தது. அதனால் மிருகங்கள் எல்லாம் மறைமுகமாக நொண்டி ராஜா என அழைத்தன. இப்படி சிங்கராஜாவை எல்லோரும் கேலி செய்வதை கேட்டு சிங்கராணிக்கு மிகுந்த வருத்தம். என்ன செய்வது, இந்த பட்டத்தை சூட்டியது எந்த மிருகம் என்பது தெரிந்தால் இளவரசன் சிங்கக்குட்டியிடம் தண்டனை கொடுக்கச் சொல்லலாமே என நினைத்தது. சிறையில் அடைப்பட்டிருந்த குள்ளநரிக்கு சைவ உணவே தினசரி ஒருவேளை தரப்பட்டது. காட்டுக்கிழங்கையும் கனிகளையும் பார்த்தாலே குள்ளநரிக்கு குமட்டி கொண்டு வரும். என்ன செய்வது, வாயை வைத்து கொண்டு சும்மா இருக்காமல் வார்த்தையை கொட்டிவிட்டு வாழ்க்கையை கெடுத்து கொண்டேமே என ஏக்க பெருமூச்சு விட்டு கொண்டிருந்தது குள்ளநரி. வெகு நாட்களாகியும் குணமாகாமல் காலை நொண்டிக் கொண்டே ஒரு நாள் காட்டில் வெகு தூரம் வேட்டைக்கு வந்துவிட்ட சிங்கம் ஓரிடத்தில் திறந்து வைக்கப்பட்டிருந்த ஒரு கூண்டுக்குள் ஆட்டுக்குட்டி ஒன்று இருந்ததை கண்டது. ஆவலுடன் ஆட்டுக்குட்டியின் பாய்ந்து கடித்து குதறி தின்றது. தின்று முடிந்து ஏப்பம் விட்டபடியே திரும்பிய சிங்கம் மடத்தனமாக கூண்டுக்குள் அகப்பட்டு கொண்டே கொண்டோமே என்று நினைத்து வேதனைப்பட்டது. ஆத்திரத்தில் கர்ஜனை செய்தது. அப்போது கூண்டில் அடைப்பட்ட சிங்கத்தை தங்கள் வண்டியில் கட்டி இழுத்துச் சென்ற காவலர்கள், நம் இளவரசர் கேட்டபடி அவர் விளையாடுவதற்கு ஒரு சிங்கம் கிடைத்துவிட்டது. இதை பார்த்தால் மிகவும் மகிழ்ச்சி அடைவார் இள இளவரசர்.
இளவரசரின் மகிழ்ச்சியைக் கண்டு மன்னர் நமக்கு பரிசுகள் கொடுப்பார் என்றெல்லாம் பேசிக்கொண்டே அரண்மனையை அடைந்தனர். வலைக்கூண்டிலிருந்த சிங்கத்தை இறக்கிய போதுதான் அது நொண்டி சிங்கம் என்பதை அறிந்தனர். இதை கண்டு வருந்திய அவர்கள், இது ஊனமுற்ற சிங்கம், இதை நம் இளவரசர் விளையாட பழக்கப்படுத்த முடியாது, எனவே இதை காட்டில் கொண்டு போய் விட்டு விடுவதே நல்லது என்று கூறியபடி சிங்கத்தை மீண்டும் காட்டுக்குள் கொண்டு சென்று விட்டுவிட்டு திரும்பினர். காவலர்கள் சிங்கத்திற்கு காவலர்கள் விட்டு சென்றதை பார்த்த சிங்கத்திற்கு மகிழ்ச்சி பொங்கியது. நமது கால் விரல் இல்லாததனால்தானே நம்மை விட்டு விட்டார்கள். நடப்பது எல்லாம் நன்மைக்கே என்று அன்றைக்கு நரி சொன்னபோது ஆத்திரப்பட்டு அதை கூண்டில் அடைத்தோம். ஆனால் அது சொன்னது சரி என்று இப்போதுதான் உணர முடிகிறது என்றெல்லாம் நினைத்தபடி தனது குகைக்கு சென்ற சிங்கம் தனது மனைவியிடமும் குட்டிகளிடமும் நடந்ததை சொன்னது. உடனே சிங்கராஜா சிறையை திறந்து குள்ளநரியை வெளியில் அனுப்புங்கள் என்று உத்தரவிட்டது. அதன்படி சிறையை விட்டு வெளி வெளிவந்த குள்ளநரியை வரவேற்ற சிங்கராஜா, அறிவுக்கடலே, இன்று முதல் நீங்கள்தான் எனது மந்திரி. நடப்பதெல்லாம் நன்மைக்கே என்று அன்று நீங்கள் சொன்னது உண்மையாகிவிட்டது. யார் எதை சொன்னாலும் அவசரப்படாமல் ஆராய்ந்து பார்க்க வேண்டும் என்பதை புரிந்து கொண்டேன் என்று மகிழ்ந்தது. இக்கதையின் நீதி, நடப்பது எல்லாம் நன்மைக்கே என்று நினைத்தால் துன்பம் தரக்கூடிய செயல் எதுவும் இல்லை. Thank you friends.